மூணார் பகுதியில் ஜாதி சான்றிதழ் கிடைப்பதில் உள்ள பல்வேறு பிரச்சனைகள் குறித்து கேரள பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சரிடம் AIDRM தலைமையில் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாகவும் விரைவில் இதற்கான தீர்வு காணப்படும் என்று உறுதி அளித்துள்ளதாகவும் CPI தலைவர் பி பழனிவேல் தெரிவித்துள்ளார்.
நேற்றைய தினம் ஆல் இந்தியா தலித் ரைட் மூவ்மெண்டின் மாநில கமிட்டியை கூடப்பட்டது. அந்த கூட்டத்திலே மரியாதைக்குரிய பிரசாத் அக்ரிகல்ச்சர் மினிஸ்டரும் அதுபோன்று சங்கத்தினுடைய தலைவர் ஏ என் ராஜன், மனோஜ் இடமனை, அஜித் தொடங்கிய நாங்கள் எல்லாம் பங்கெடுத்த கூட்டத்தில் ஜாதி சர்டிபிகேட் விஷயமாய் அங்கு பேசப்பட்டது. அதன் அடிப்படையில் இன்று கேரளத்தில் இருக்கக்கூடிய எஸ்சி டிபார்ட்மெண்ட்டுடைய மந்திரி முன்னால் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. நம்முடைய சங்கத்தினுடைய பிரதிநிதிகளாக ஏ என் ராஜன் எக்ஸ்எம்எல்ஏவும் மனோஜ் எடமனை, அஜித் எக்ஸ்எம்எல்ஏவும் பங்கெடுத்தார்கள். நிலவில் கிடைத்து கொண்டிருந்த சர்டிபிகேட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு முன்னால் இருந்த ரேகைகள் காண்பித்தால் மாத்திரமே ஜாதி சர்டிபிகேட் எஸ்சிகளுக்கு வழங்க முடியும் என்ற திட்டத்தை மாற்றி அமைக்க வேண்டும் என்று நம்முடைய சங்கம் அங்கு எடுத்து கூறியது. அதன் அடிஸ்தானத்தில் இன்று நடந்த பேச்சுவார்த்தையில் மீண்டும் ரெவன்யூ மந்திரியும் சட்ட மந்திரியுமாய் பேச்சுவார்த்தை நடத்தலாம் என்று எஸ்சி டிபார்ட்மெண்ட்டுடைய மந்திரி கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். உடனடியாக தீர்வு காணுவதற்காக வேண்டி ஆல் இந்தியா தலித் ரைட் மூவ்மெண்டினுடைய மாநில கமிட்டி செயல்பட்டுக் கொண்டிருப்பது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.